அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. بسم الله الرحمن الرحيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அவனது சாந்தியும் சமாதானமும் நமது தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், தோழர்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், இமாம்கள், முஃமினான முஸ்லிமான நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தை அடைந்து நாம் நான்கு நோன்புகளை முழுமையாக பூர்த்தி செய்துவிட்டு இரவு தொழுகையும் நிறைவேற்றிவிட்டு அல்லாஹ்வுடைய இல்லத்தில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் பொருத்தத்தையும் வேண்டியவர்களாக நாம் இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்றைய தினம் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்பதனுடைய சிறப்பு என்ன? பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்று சொல்வதனால் என்ன சிறப்பு? ஒவ்வொரு காரியமும் நாம் செய்யும் போது பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று சொல்ல வேண்டும். அப்படி சொல்வதனால் என்ன சிறப்பு என்பதை நாம் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்று அதனுடைய விளக்கத்தை நாம் பார்ப்போம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்பதனுடைய பொருள் என்ன? நாம் நிறைய பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லுவோம். அதனுடைய பொருள் என்ன? நமக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு பொருள் தான். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஓதுகிறேன், சாப்பிடுகிறேன், திறக்கிறேன். அந்த எதை செய்ய போறோமோ அதை நம்ம என்ன செஞ்சுக்கணும், அது கூட சேர்த்துக்கணும். இப்ப இதனுடைய முழுமையான விளக்கம் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லா இதுல பி அப்படின்னா கொண்டு, இஸ்முனா பெயர், பிஸ்மி பெயரை கொண்டு, அல்லாஹ் அல்லாஹ்வின் பெயரை கொண்டு, அல்லாஹ்வின் பெயரால் அல்லது அல்லாஹ்வின் பெயரை கொண்டு. பிஸ்மில்லா என்பதனுடைய அர்த்தம் என்ன? அல்லாஹ்வின் பெயரை கொண்டு.
இதுல அந்த இஸ்முக்கு மார்க்க அறிஞர்கள், தப்சீர் விரிவுரையாளர்கள் என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஜமீஉல் அஸ்மாஇல் ஹுஸ்னா, இந்த இஸ்மு என்பது அல்லாஹ் இருக்கக்கூடிய அனைத்து பெயர்களையும் கொண்டு நான் ஆரம்பிக்கின்றேன். பிஸ்மில்லா என்றால் அந்த இஸ்முங்கிறது வந்து ஒருமை இல்லை, முஃப்ரத் இல்லை, ஜம்மு. அது எப்படி சொல்றாங்க அப்படின்னா, அஸ்மாவுல் ஹுஸ்னா இருக்குல்ல, அல்லாஹ்வுக்கு அழகிய பெயர்கள் இருக்குதுல்ல, அந்த அழகிய பெயர்கள் அனைத்தையும் உள்ளடக்கிய அந்த பெயர்களை கொண்டு, அப்ப அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய என்னென்ன பெயர்கள்லாம் இருக்குதோ அந்த அனைத்து பெயர்களையும் கொண்டு நான் ஆரம்பிக்கின்றேன் என்று சொல்வதுதான் பிஸ்மில்லா. எவ்வளவு பெரிய ஒரு அர்த்தம் உள்ளதுங்கிறத பாருங்க. அப்போ இந்த அர்த்தத்தை நம்ம உள் வாங்கியவர்களாக நம்ம என்ன செய்யணும், இந்த பிஸ்மில்லா நம்ம சொல்லணும். இது பிஸ்மில்லா என்று ஆரம்பிக்கக்கூடிய துவாக்கள் நிறைய இருக்கு. அன்றாடமாக சொல்லக்கூடிய துவாக்கள் நிறைய இருக்குது. சாப்பிடும் போது ஓதக்கூடிய துவா பிஸ்மில்லா, ஒது எடுக்கும் போது செய்ய வேண்டிய துவா பிஸ்மில்லா, அதே போல குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடும் போது கூட பிஸ்மில்லா என்று ஆரம்பிக்கக்கூடிய துவா, அதே போல தூங்கும் போது ஓத வேண்டிய துவாக்கள்ல பிஸ்மில்லா. இப்படி நாம் அன்றாட ஓதக்கூடிய துவாக்கள் எண்ணற்ற துவாக்கள் எதெல்லாம் இருக்குதோ நிறைய துவாக்கள்ல பிஸ்மில்லா என்று ஆரம்பிக்கும். அப்புறமா அதை பொருள் உணர்ந்து நாம் அதை ஓதுனோம்னா அதனுடைய அந்த பொருளை நாம் முழுமையாக உள்வாங்கி நம்ம ஓதுனோம் என்றால் அதனுடைய பரக்கத், அதனுடைய சிறப்பு நமக்கு ஏற்படும். அதே போல அடுத்தது என்ன அப்படின்னா அர் ரஹ்மான் ரஹீம். அர் ரஹ்மான் ரஹீம் இந்த ரெண்டு வார்த்தையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே வார்த்தை இருக்கும். ரஹ் ரஹீம் ரெண்டு தான். என்ன அப்படின்னா ரஹ்மத் என்ற ஒரு சொல்லில் இருந்தா ரெண்டு வார்த்தையும் வந்திருக்கு. அது ரஹ்மத், அதாவது இலக்கணத்துல சொல்லுவாங்க ரஹ்மான் அப்படின்னா ஃபஅலான் என்ற அமைப்புல வந்திருக்குது, ரஹீம் அப்படின்னா ஃபஈல் என்ற அமைப்புல வந்திருக்கு. அப்ப ரெண்டுமே ஒரே வார்த்தை தான். என்ன வார்த்தை? ரஹ்மத் என்ற வார்த்தையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரே சொல்லிலிருந்து வந்ததுதான் ரெண்டு வார்த்தை, ரஹீமும் ரஹ்மானும். இப்ப இது என்ன ரஹீம், பரக்கத்னா என்ன, ரஹ்மத்னா என்ன அப்படின்னா அன்பாளன், கருணையாளன், இரக்கமானன், அருளாளன், இப்படி நிறைய பொருள் இருக்கு. ரஹ்மத்துக்கு என்ன பொருள் இருக்குது? அன்பாளன், அன்பு, கருணை, இரக்கம், அருள், இப்படி அனைத்தையும் உட்கொண்ட பொருளை கொண்டதுதான் இந்த ரஹ்மத் என்ற பொருள். அது எவ்வளவு விசாலமான ஒரு பொருளை கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கும்போது அந்த வசனை நாம் பார்க்கணும். ரஹ்மான் என்று சொன்னோம்ல, அது வந்து ஃபஅலான் என்ற அமைப்பை சார்ந்தது. இந்த ஃபஅலான் என்ற அமைப்பு என்பது நீடித்து நிரந்தரமாக தொடர்ச்சியாக இருப்பதை குறிக்கக்கூடிய ஒரு சொல். ஃபஅலான் என்ற சொல் எதை குறிக்கும்? நீடித்து நிரந்தரமாக தொடர்ச்சியாக முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு பொருளை குறிக்கக்கூடிய ஒரு சொல்.
இதுக்கு உதாரணம் என்ன சொல்லலாம் அப்படின்னா, அல் கூபு மல்ஆன், கோப்பை. மல்ஆன் அப்படின்னா நிறைந்திருக்கிறது. இப்போ தன் நிறைந்திருக்கிறது என்பது அந்த பொருள் என்ன அப்படின்னா முழுமையாக நிறைந்திருக்கு, பொங்கி இருக்கிறது. அப்ப அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா முழுமையாக பொங்கி நீடித்து நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு பொருளை உள்ளடக்கியதுதான் இந்த ஃபஅலான் ரஹ்மான் என்ற பொருள். அப்போ ரஹ்மான் என்றால் என்ன? அளவற்ற அருளாளன். அவனுடைய அருளுக்கு ஒரு அளவே இல்லை, ஒரு அளவிட முடியாது. அவனுடைய அருளுக்கு ஒரு அளவே இல்லை, அளவு ஒரு அவனுக்கு அந்த அருளுக்கு அளவே இல்லை. அளவில்லாத அருள், அளவற்ற அருளாளனாக இருக்கின்றான். கருணை காட்டக்கூடியவனாக இருக்கிறான், அன்பு காட்டக்கூடியவனாக இருக்கிறான். ரஹீம் அதேதான், நிகரற்ற அன்புடையவன் சொல்றோம். அப்ப நிகர், எந்த நிகரும் இல்லை, அவனுடைய அன்புக்கு நிகரே இல்லை. அப்ப அந்த அளவை நாம என்ன செய்ய முடியாது, அளவிட முடியாத அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது கருணையும் ரஹ்மத்தும் கிருபையும் உள்ளவனாக இருக்கின்றான், அருளும் நமக்கு கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அப்ப இந்த முக்கியமான பண்பு பெயர்கள்ல இந்த ரெண்டும் அல்லாஹ்வுக்கு வரக்கூடிய சிஃபத்தான பெயர்கள், பண்பு பெயர் சொல். தொண்ணூத்தி ஒன்பது பெயர்கள்ல ரஹ்மான் ரஹீம் தான் ஆரம்பிக்கும். இப்படி ரஹ்மான் ரஹீம் என்பதனுடைய முழுமையான பொருள் ரஹ்மத். அந்த ரஹ்மத் என்பது அன்பு, கருணை, இரக்கம், அருள் அனைத்தும் நிலைத்து தொடர்ந்து முழுமையாக பெறக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கும். எனவே நாம் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் சொல்லும் போது நம்மளுடைய இந்த அர்த்தத்தை அருள் நிறைந்த அருள் நிறைந்த அன்பு நிறைந்த அல்லாஹ்வுடைய அனைத்து பெயரை கொண்டு நான் ஆரம்பம் செய்கின்றேன் என்ற அந்த பொருளை நாம் உருவாக்க வேண்டும். இந்த ரஹ்மத், அவனுடைய கருணை, அவனுடைய அன்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியிடம் சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்றான். அல்லாஹ் சொல்றான், குல் நபியே நீங்கள் கூறுங்கள், யா இபாதி அல்லதீன் அஸ்ரஃபு, யா இபாதி என்னுடைய அடியானே, என்னுடைய அடியானே என்று அல்லாஹ் அழைக்கிறான். யாரு? அல்லதீன் அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், அளவு கடந்து பாவம் செய்த வரம்பு மீறி என்னுடைய அடியானே என்று அழைக்கிறான். அல்லாஹ் எப்படி அழைக்கிறான்? பாவத்திலேயே மூழ்கி கிடந்து அதிக அளவு பாவம் செய்து வரம்பு மீறியவனை பார்த்து என்னுடைய அடியானே என்று அழைத்து லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில், அல்லாஹ்வுடைய அருளை விட்டு நீங்கள் நம்பிக்கை இழந்து விட வேண்டாம். அல்லாஹ்வுடைய அந்த அன்பு, அல்லாஹ்வுடைய கருணை, அல்லாஹ்வுடைய இரக்கம், அல்லாஹ்வுடைய அருளை விட்டு நீங்கள் நம்பிக்கை இழந்து விட வேண்டாம். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஅ, அல்லாஹ் அனைத்து பாவங்களையும் மன்னிப்பான். அல்லாஹ் அனைத்து பாவங்களையும் மன்னிப்பான், மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் தொடர்ந்து அந்த ஆயத்துல சொல்றான், இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அவன் நிச்சயமாக மன்னிப்பவனும் கருணை காட்டக்கூடியவனுமாக இருக்கிறான். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு கருணையாளன், எவ்வளவு அன்பாளன் என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். பாவிகளை பார்த்து பாவத்தை அதிகமாக வரம்பு மீறி செய்யக்கூடிய ஒருவனை பார்த்து, என்னுடைய அடியானே, என்னுடைய அன்பில் நீ என்ன செஞ்சு விடாதே, உன்னுடைய நம்பிக்கையை இழந்து விடாதே, நான் எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இந்த ரமலான் மாதமும் மன்னிப்பை பெறக்கூடிய ஒரு மாதம். இந்த ரமலான் மாதம் மட்டுமல்ல, வணக்க வழிபாடுகள் இருக்கக்கூடிய ஐந்து கடமை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதில் முக்கியமான ஒரு பங்கு என்ன அப்படின்னா பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதுதான். கலிமா, ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ். யார் ஒருவர் இந்த கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறாரோ அவருடைய முந்தைய அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்படும். பாவங்கள் மன்னிக்கப்பட்டு புதிய மனிதராக இருப்பார். அதே போல தொழுகை, தொழுகை எடுத்துக்கொண்டால் ஒரு தொழுகைக்கும் இன்னொரு தொழுகைக்கும் இடைப்பட்ட பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். ஒரு ஜும்மாவுக்கும் இன்னொரு ஜும்மாவுக்கும் இடைப்பட்ட அனைத்து பாவங்களும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்க வீட்டு பக்கத்துல ஒரு ஆறு ஓடுது, அந்த ஆத்துல நீங்க ஐந்து வாரம் ஐந்து தடவை குளித்தா எந்த அழுக்காவது இருக்குமா? இருக்காது. அதே போலதான் நீங்க ஐந்து நேரம் தொழுதீங்க அப்படின்னா எந்த பாவமும் இருக்காது, நீங்க தூய்மையாக இருப்பீங்க. அப்போ கலிமா எடுத்துக்கொண்டாலும் சரி, தொழுகை எடுத்துக்கொண்டாலும் சரி, பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு கடமையாக இருக்கிறது. நோன்பு, நோன்பு அப்படிதான். மன் சாம ரமலான ஈமானன் வ ஹிசாபன் கஃபரல்லாஹு லஹு மா தகத்தம மின் தன்பிஹி. இந்த நோன்பு மாதத்தில் யார் ஈமானோடு நம்பிக்கையோடு வெகுமதியை எதிர்பார்த்து நோன்பு வைக்கிறார்களோ அவருடைய முந்தைய பாவத்தை அனைத்தும் மன்னிக்கின்றான். ஒரு ரமலானுக்கும் இன்னொரு ரமலானுக்கும் இடைப்பட்ட பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். ரமலானும் பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு அமலாக இருக்கிறது. ஜக்காத், ஜக்காத்தும் அப்படித்தான். விறகை நெருப்பு எப்படி அழித்து விடுமோ அதே போன்று ஜக்காத் உங்களுடைய பாவங்களை அனைத்தையும் இல்லாமல் அழித்து விடும் என்று சொன்னாங்க. அனைத்து பாவங்களையும் அழித்து விடக்கூடிய தூய்மைப்படுத்தக்கூடியதுதான் ஜக்காத். அதே போல ஹஜ், ஹஜ்ஜி எடுத்துக்கொண்டாலும் ஒரு ஹஜ்ஜியை அல்லாஹ் பரிபூர்ணமாக ஏற்றுக்கொண்ட ஒரு ஹஜ்ஜியாக இருந்தால் அந்த ஹஜ்ஜி, அந்த ஹாஜிக்கு அவர் செய்த அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து அன்று பிறந்த பாலகனை போல, அன்று பிறந்தால் எந்த பாவமும் இருக்காது, அதே போல எந்த பாவமும் அற்றவனாக அவன் வருகிறான் ஹஜ்ஜி முடிஞ்சதுக்கு பிறகு. இப்படி அனைத்து கடமைகளும் எதிர்பார்க்க நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அல்லாஹ்வுடைய மன்னிப்பை, அல்லாஹ் நம்மை மன்னிக்கக்கூடியவனாக, அல்லாஹ் நம் மீது கருணை காட்டக்கூடியவனாக, அல்லாஹ் நம் மீது இரக்கம் காட்டக்கூடியவனாக, அல்லாஹ் நம் மீது அருள் காட்டக்கூடியவனாக இருக்கின்றான். அந்த அல்லாஹ்வுடைய அருளை நாம் முழுமையாக பெறுவோம். நாம் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு, அந்த ரஹ்மானுக்கு கட்டுப்பட்டு எந்த விதமான பாவமும் செய்யாமல் அல்லாஹ்வுடைய அந்த பெயரை நாம் எப்பொழுதும் எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் சரி, அந்த ரஹ்மானுடைய பெயரை கூறி நாம் ஆரம்பித்தோம் என்றால் அதனுடைய சிறப்பும் அதனுடைய மகிமையும் மண் பன்மடங்கு இருக்கும் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். எனவே நாம் வரக்கூடிய காலங்களில் நாம் அனைத்து காரியங்களையும் செய்யும் போது இந்த ரஹ்மான், பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம், அனைத்து பெயர்களை கொண்டு நாம் ஆரம்பம் செய்கின்றேன் என்ற இந்த துவாவை கூறி நாம் துவங்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. நாம் அல்லாஹ்வை, அல்லாஹ்வுடைய கட்டளையை முழுமையாக நிறைவேற்றி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி வைப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.